படம் வந்து நான் மலேசியாவில் ஆக்சிடென்ட் முடிஞ்சு இம்மீடியட்டாக வந்து மூணு மாசத்துல ஆரம்பிச்ச படம்ன்றதுனால என் முகத்தில் அங்கங்கே ஸ்வெல்லிங்ஸ் இருக்கும். பட் அதெல்லாம் தெரியாத அளவுக்கு டேரக்டர் தனாவோட திரை கதை அண்ட் அவரோட எடிட் பண்ண விதம், ரீ ரெக்கார்டிங் எல்லாமே அருமையாக சிறப்பாக வந்திருக்குது. அப்படி ஒரு பிரச்சனையோட இந்த படத்தை நான் நடிச்சேன்ற விஷயம் யாருக்குமே தெரியாது ஆக்சுவலாக. அந்த அளவுக்கு இந்த படம் வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு இல்லை நிறைய பேரோட விஷஸ் தெரியுது. இது தனாவுக்கு after three years I think வானம் கொட்டட்டும் அப்படின்ற படம் வந்து த்ரீ இயர்ஸ் பேக் ரிலீஸ் ஆச்சு. அவருக்கு பெரிய லைஃப். அண்ட் இந்த படத்தோட ப்ரொடியூசர் பேர் வந்து டிடி ராஜா. அவர் வந்து இன்னொரு தரமான படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு என்னோட கெரியர்லேயே. அது பேர் கோடியில் ஒருவன். கோடியில் ஒருவனை தொடர்ந்து அவருக்கும் இந்த படம் வந்து பெரிய மிக மிகப்பெரிய வெற்றி படமாகவும், இந்த படத்தை வாங்கின அத்தனை திரையங்க திரையரங்க விநியோகஸ்தர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த படம் வந்து நல்ல ஒரு படமாக அமையும்னு நம்புறேன். என்னோட கெரியர்லேயும் இது கண்டிப்பாக ஒரு நல்ல படமாக இருக்கும்னு நம்புறேன். ஆக்சுவலாக ரொம்ப நன்றி. உங்களோட வழக்கம் போல் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் ரொம்ப நன்றி. இப்போ ஏதாவது கேள்விகள் இருந்தால் நான் வந்து ஆமாம் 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 ஆ நிறைய பண்ணேன். எப்போ பண்ணேன்? மலேசியாவில் அடி வாங்கிட்டு வந்து சொன்னேன் இல்லையா, எட்டு பிளேட்டு ஸ்வெல்லிங்கோட அந்த ஆக்ஷன்ஸ் பண்ணி முடித்தேன். ஃபைட்ஸ் நிறைய பண்ணி பழக்கம் இருக்கு ஆக்சுவலாக. பட் ரொமான்ஸ் தான் அதிகமாக பண்ணியிருக்கேன் அந்த படத்தில். தெரிஞ்சுதா அது? இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே நம்ம அந்த பொண்ணை விரட்டி விரட்டி பிடிச்சோம் இல்லையா? பண் டீசெண்டாக பண்ணோம். இன்டீசெண்டாக பண்ணுமா? சரி சரி, thank you thank you.
Sir, இந்த படத்துல ரெண்டு மூணு சீன்ல உங்க அடிப்பட்ட ஃபேஸ் அப்படியே கிட்டத்தட்ட தெரியுற மாதிரியே இருக்கு.
ஆ ஆ ஆ தெரியுது. ஏன்னா இல்லை அப்படி இல்லை.
ஏன் அதனால அதை அப்படியே வேணும்னு வச்சீங்களா? சரி
என்னன்னா மலேசியாவில் வந்து ஜனவரி fifteenth I I think accident ஆச்சு. ரெக்கவரி ஆகி பெட்லேருந்து வந்து ஒரு ஸ்வெல்லிங்லாம் கூட போகிறதுக்கு முன்னாடியே இந்த படத்தை ஷூட் பண்ணோம். I think by மே ஆரம்பிச்சோன்றதுனால கொஞ்சம் வீக்கெண்ட் தெரியும். இப்போ இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு போக போக.
சரி, இந்த ஸ்டோரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ்,
ம் வாங்க. சரி
ஸ்டோரி வந்து நம்ம சார்ந்து சரிங்களா?
அப்படியே அப்படியே சரி
வேற ஒருத்தர் அமைச்சராக இருக்கும்போது ஆட்சி, சரிங்களா?
சரி சரி சரி.
அதனால வந்து அது அந்த ஆட்சியே போச்சு.
ம்
அதுக்கப்புறம் இந்த கட்சி கொடியை மட்டும் பாருங்களேன், நீங்க வந்து கலர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க சார்.
ம்
கலர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணல, மற்ற எல்லாமே ஒரே விஷயமா இருக்கு.
ம்
ஆனா நம்ம இப்ப பாக்குற கட்சி எதிர்கட்சி கொடி கூட அப்படிதான் இருக்கும்.
ம் இல்லை, இது கம்ப்ளீட்டாக வந்து தனாட்ட கேள்வி கேட்க கேட்க வேண்டிய கேள்வி.
ஏன் என்ன அதனால
இது புனைவு தான்.
சொல்லிதான் சார் உங்களுக்கு.
இதுதான் இது வந்து கம்ப்ளீட்டாக புனைவு தான். இது அரசியலில் அங்கங்கே ஒரு விஷயம் நடக்க செய்யும். இந்த இதுல நடந்துச்சு அதில் நடந்துச்சுன்றது குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி யாரையும் பா பார்த்து அவங்கள தாக்குறதுக்காக அந்த படம் எடுக்கப்படல. முழுக்க முழுக்க ஜனரஞ்சகமான ஒரு படம். அவேர் அவேர்னஸ் கொஞ்சம் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு படம் அது. அவ்வளோதான். எந்த குறிப்பிட்ட கட்சியும் சார்ந்தது இல்லை.
கடைசி பாலம் கட்டுறதுல லாஜிக்கே முடிகிற காரியம்.
ஏன் முடியும் முடியும் சார். நம்ம நினச்சா முடியும் சார். முடியும் சார், முடியும் சார். நினச்சா முடியும் சார்.
லாஜிக்கா
இல்லை சார், இல்லை சார், லாஜிக்காக முடியும் சார். ஒருத்தர் கஷ்டப்படணும்.
பிரச்சனை இல்லாம ஆத்துல எப்படி கட்டுவாங்க?
பர்மிஷன் இல்லாமலா? அது பர்மிஷன் இல்லாமல் கட்டினான்ற மாதிரி கணக்கில் போயிடும், அவ்வளோதான் சார். பட் அந்த காசை பார்த்த உடனே சரி நல்ல காசுக்காக தான் இந்த விஷயத்தை அவர் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு மேபி கவர்மெண்ட் அலோவ் பண்ணலாம்.
அது வேறு விதமா
மேபி உடைக்கலாம். இல்லை, இந்த பாலத்தை கட்டியிருப்பான் அவன், கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுக்கலாம், உடைக்கலாம் அப்படின்ற மாதிரி கட்டுறது சாத்தியம். அதை வச்சிருக்கிறது சாத்தியமா இல்லையான்றது கவர்மெண்ட் தான் முடிவு பண்ணணும்.
நல்ல பொருளே அப்புறம் ஏன் ஃபீமேல பிடிக்கிறது, ஹீரோயின் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ற மாதிரி சீன் இருக்கு.
இல்லை சார், அங்கங்கே சகஜம் தான் சார், நடக்கிறது தானே.
நீங்கள் எப்படி நார்மலைஸ் பண்ணுறீங்களா?
ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே விஷயம். இல்லை அப்படி பண்ணல சார் படத்தில் சார்.
வர வருஷம் நீங்கள் ரொம்ப அதை பற்றி தான் பேசிட்டு இருக்கீங்க.
நான் டேரக்டர் இல்லை, நான் டேரக்டர் இல்லை, டேரக்டர் தான் முடிவு பதில் சொல்லணும்.
ஜென்ஸை எப்படி கூட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் லேடிஸுக்கு
இல்லை சார், நடக்கிறத காட்டுறாங்க அவ்வளோ படத்தில். குடிக்கணும்னு சப்போர்ட் பண்ணல.
இல்லை, அது அந்த அந்த படம் அந்த சீன் இல்லாமல் நல்லா தான் இருக்கும்.
கண்டிப்பாக வந்து குடின்ற ஒரு பழக்கம் வந்து எந்த குடும்பத்தையும் பாதிக்கும்.
அந்த சீன் படத்துக்கு தேவையே இல்லை, எதுவுமே இல்லை.
அது கண்டிப்பாக. இல்லை நான் சொல்றேனே, குடின்ற ஒரு பழக்கம் வந்து எந்த குடும்பத்தையுமே பாதிக்க தான் செய்யும். நம்மளை வந்து நல்லவனா வந்து திடீர்னு கெட்டவனா மாற்றிடும். எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருக்க மிருகம் வெளியே வந்துடும். கண்டிப்பாக வந்து வரவேற்கத்தக்க விஷயம் இல்லை தான். இதனால பல குடும்பங்கள் பாதிக்கப்படுது, நிறைய இருக்குன்றது உண்மைதான். பட் சினிமா எடுக்கும்போது ஒரு தம் அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வந்தால் குடிக்கிற மாதிரி சீன் அதுன்னு பண்ண ஆரம்பிச்சோம்னா நிறைய விஷயங்கள் படத்தில் இருக்கவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் வில்லன் ஒருத்தனை காமிச்சாதான் ஹீரோ காட்ட முடியும். ஸோ வில்லனை காட்டும் போது அவனை குளோரிஃபை பண்ணி காட்டும் போது அவன் நிறைய தப்புகள் செய்கிற மாதிரி காட் தப்புன்னு கீழே போட்டு போமே சார்.
நீங்கள் பண்ணுறது தப்புன்னு சொல்லவே இல்லையே நீங்கள்.
புகைப்பிடித்தல் குடித்தல்லாம் கெடு கெடு விளைவிக்கும்
நீங்கள் அதெல்லாம் யாரும் யாரும் பதினெட்டு வயசு பையன் அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க.
சார். முதல்ல
அதெல்லாம் சப்ஜெக்ட் மேட்டர்.
விஜயாந்தன் சார் வில்லனை காமிச்சா பரவாயில்ல, வர படத்தெல்லாம்
ஆ வாங்க வாங்க தம்பி. ஆ
வர படங்கள்ல உங்க ஹீரோயினை காமிக்கிறீங்களே குடிக்கிற மாதிரி. இந்த படத்துலயும் ஒயின் குடிச்சிருக்காங்க, ஏற்கனவே ஒயின்.
தம்பி போன போன ப்ரெஸ் மீட்லயே இல்லைப்பா, அப்படி சூழ்நிலை அப்படி அப்படி சுச்சுவேஷன் அமைஞ்சது அந்த படத்துல. அது தாண்டி போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் அந்த கதையில தேவைப்பட்டுச்சுன்றதால பண்ணோம். மற்றபடி நான் வந்து தைரியமா சொல்லலாம், உங்க எல்லாருக்கும் சேர்த்து சொல்லலாம், யாரும் குடிக்காதீங்க, குடின்றது அவ்வளோ நல்லது இல்லை. ஆக்சுவலாக நானே வந்து விட்டுட்டேன்
உங்க டைரக்டர் வந்து உங்க டைரக்டர் சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி
ரீசெண்டாக. போதுமா? விஜய் ஆண்டனி குடிய விட்டார். இந்த டாபிக் போதுமா உங்க எல்லாருக்கும்?
விஜய் ஆண்டனி
சரி.
விஜய் ஆண்டனி சார்
ஆ
மீசையோட அழகா இருக்கு. அதுவும் ஏன் மீசை இல்லாம இருக்கு?
இந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சுன்னு டேரக்டர் வச்சுட்டார் சார். ஆக்சுவலாக மீசையோட அழகா இருக்கேன்.
ஆனா எனக்கு ரொம்ப யூத்தா பக்காவா இருக்கு.
Thank you sir. இனிமே வச்சிடலாம். இப்போ அருண் பிரபு புருஷோத்தமன் படம் போயிட்டு இருக்கு, அதுல மீசை வச்சிருப்போம் நாம இதே மாதிரி.
விஜய் ஆண்டனி சார் சுச்சுவேஷன் இருபத்தி ஏழாம் தேதி மாதிரி கரெக்டா வரீங்க.
எஸ் தம்பி வாங்கல, ஃப்ரண்ட்ல உங்க முகத்தை காட்ட ஆசைப்படுறேன். வாங்க வாங்கப்பா.
இல்ல சமீபத்துல ஐயோ சமீபத்துல என்கவுண்டர் என்கவுண்டர் காண்டாயிட்டு அண்ணன் விடுங்க.
ஆ ஆ ஆ ஆ
என்கவுண்டர் இப்ப நடந்தது, அது எல்லாமே கண்ணை தேடி போய் தான்.
ஆ
இந்த படத்தையும் கண்ணை வச்சுதான் ஸ்டார்ட் பண்றீங்க.
ஆ பட் அது அது அந்த மாடல் அந்த மாடல் அந்த மாடல் வேற, இந்த மாடல் வேற.
எல்லாம் போலீஸ் கிட்ட வாங்கிட்டீங்களா முன்னாடியே?
சார், அந்த சின்ன பிரிட்ஜு கட்டுறதுக்கு நானூறு கோடி ரூபாய் கொள்ளையடிக்கிறாங்க.
இல்லை பெரிய பிரிட்ஜு சார். ஆக்சுவலாக சிஜியில் இந்த மாதிரி சின்னதாக தெரியுது, பெரிய விஷயம் தான். ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ சார் ஆகுது இப்போ?
ஊழல் உள்ள அரசு,
ஒரு சாதாரண வீடு கட்டுறதுக்கே அஞ்சு கோடி ஆயிருது இல்லையா? அஞ்சு கோடி பத்து கோடி ஆயிருது. அவ்வளோ பெரிய பிரிட்ஜ்னா ஆயிரம் தான் சார் கண்டிப்பாக
இவ்வளவு ஊழல் செஞ்ச அரசு மறுபடியும் ஜெயிச்சதை காமிச்சிருக்கீங்க.
சார். என்ன சார் என்ன சார் என்ன சார் என்ன சார் என்ன சார்?
ஆளுங்கட்சி மேல பயமா? இவ்வளவு ஊழல் செய்கிற அரசு மறுபடியும் மக்கள் செல்வாக்கோட ஜெயிச்சதை காமிச்சிருக்கீங்க.
ஆ ஆமாம் சார்.
இது ஆளுங்கட்சியுடைய பயத்துக்கலாம்.
சார் அப்படிலாம் இல்லை சார், அந்த மாதிரிலாம் இல்லை சார், அந்த மாதிரிலாம் கிடையாது. நடக்கிறது நடக்கிறத காமிச்சிருக்கோம் அவ்வளோதான்.
ஏன் நடக்கிறது? ஊழல் செஞ்சாலும் ஜெயிச்சு இருக்கணும்.
இல்லை சார், அப்படித்தானே சார் எப்பவுமே ஜென்ரலா.
இதுதான் இருக்கா? இன்னொரு கேள்வி, நிறைய
சார் இருக்கா? சார், நான் படத்தோட வானம் படத்தை டைரக்ட் பண்ண தனசேகர் ஒருத்தர் தான். அவர் ஆக்சுவலாக ஒரு சின்ன விஷயத்துல மாட்டிட்டான்றதுனால நான் பேசிக்கிடுவேன். தமிழ் திராவிடன்ற கட்சின்றது இது வரைக்கும் இல்லாத கட்சி தானே சார், புது கட்சி தானே.
இல்ல, நீங்க ஏற்றுக்கொள்ற கட்சி பேரு தமிழ் திராவிட தேசிய கட்சி.
ஆமா ஆமா, ஆ
அது என்ன தமிழ் திரா- திராவிடம் தேசிய எல்லாம் கலந்து
தமிழ் படம்னு தான் அந்த பேர் வச்சிருக்கோம் சார். நம்ம தெலுங்கு படம் தான் வேறு போச்சு.
தமிழ் திராவிடம்னு இல்லை சார்.
ஆ இல்லை, இல்லாத கட்சி பேர் தான் வச்சிருக்கிறோம். ஆக்சுவலாக இல்லாத கட்சி பேர் தான் வச்சிருக்கிறோம். இருக்க கட்சி கட்சி பேர் வைக்க முடியாது இல்லையா? இல்லாத பேர் தான் வச்சிருக்கோம். எல்லாம் கற்பனை தான் சார்.
பொலிட்டிக்கல் சப்ஜெக்டாவே சூஸ் பண்றீங்க, இன்ட்ரெஸ்ட் பண்றீங்க, என்ன காரணம்?
ஒரு படம் இல்லை, எமன் பண்ணோம். எமன் படம் டேரக்டா இந்த படம் தான். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கேரியர் அது அதை ஓரியன்டாக சப்ஜெக்டாவே சூஸ் பண்றீங்க.
இல்லை, கூடியவரன் பண்ணும்போது ஆனந்த கிருஷ்ணனோட கதை நல்லா இருந்துச்சுன்றதுனால பண்ணேன். இப்போவும் வந்து டான்ஸ் கூட
வேற ஏதாச்சும் தாட்ஸ் இருக்கா?
அதாவது அரசியல் வர ஐடியா இருக்கான்னு அது அது நீங்க டேரக்டாவே கேட்டுருங்களா?
இல்ல, அதை நான் டைரக்டா கேட்கல.
அது அந்த ஐடியா எனக்கு இல்லை ஆக்சுவலாக
அது என்ன ஹிட்லர்?
சார். ஒன்றும் இல்லை சார், ஹிட்லர் என்ன பண்ணான்னு உங்களுக்கு தெரியும்ல சார்?
தெரியும் சார்.
கிட்டத்தட்ட உங்களை மாதிரி டெரராக இருப்பார், தெரியுமில்ல சார் உங்களுக்கு ஆக்சுவலாக?
ஆமா, நான் தோல்வி சந்திச்சவர்.
என்ன சார்?
அவர் தோல்வி சந்திச்சவர்.
அது ஆமாம் ஆமாம் சார், நம்ம வந்து வெற்றியில் இருக்கிறோம். அவர் வந்து தோல்வின்னா எது தோல்வினா சார், மல பல பேர் வாழ்க்கையை இது பண்ணி ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு பெரிய நெகட்டிவான பேரை எடுத்துட்டாரு ஹிட்லரு. அது வந்து ஹிட்லர்ன்ற பேர்ல பல பேர் இருக்கிறாங்க. ஆனால் இவர் இவர்னால அந்த ஹிட்லர்ன்ற பேருக்கே ஒரு பெரிய கங்கம் கெட்ட பேர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கெட்டவன் கெட்டவன் இந்த படத்தோட வில்லனுக்கு கண்ணுக்கு வந்து இந்த ஹீரோ ஹிட்லர் மாதிரி தெரியுறான் ஆக்சுவலா. அந்த அளவுக்கு இவன் டெரர் ஆகிறான் அவங்கள கொல்றதுக்காக அப்படின்றதுனால படத்துக்கு ஹிட்லர்ன்ற ஒரு குறியீடு வச்சிருக்கிறாரு டேரக்டர்.
டேரக்டர் வந்து மணிரத்னம் சாருடைய அசிஸ்டன்ட்.
ஆமா ஆமா.
படத்துல பாத்தீங்கன்னா அலைப்பாயுதே மாதிரி பல ஷாட் வந்து ட்ரெயின்லயே எடுத்திருக்காரு. நீங்க கேட்டீங்களா?
ம் இல்லை, நான் அப்படி கேட்கலப்பா. நான் ரொமான்ஸ் வேணும்னு தான் கேட்டேன், பட் நான் கேட்கல.
இல்ல, நீங்க நீங்க ஆடியோ லெக்சர் கூட சொன்னீங்க ஹீரோயினை தூரமா விட்டாங்கன்னு. ஆனா படத்துல பயங்கரமா ரொமான்ஸ் பண்ணிருக்காரு.
ஆமா, இல்லையப்பா இல்லையப்பா, நீங்க பாத்தீங்களா அப்படியா சீன்? நீ எந்த படத்தை பார்த்துட்டு வரீங்க?
பாட்டு சீன்லயே தெரிஞ்சுது சார் ரொமான்ஸ்.
லைட்டா லைட்டா தான் காமிச்சிருக்கோம், நிறைய எல்லாம் பண்ணல ஆக்சுவலா.
வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா.
இன்னைக்கு லைம் லைட்ல நீங்க மட்டும்தான் இருக்கணும், டீமை விட்டு வந்துட்டீங்க.
இல்ல, அப்படி இல்லை. ஆக்சுவலா குருநாதர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு டேரக்டர் போயிட்டார். ஆக்சுவலா மணி சார் ஒர்க் ஒரு முக்கிய முக்கியமான ஒர்க்கு அப்படின்றதுனால வந்து அவர் கூப்பிட்டு இருந்தாருனால போயிட்டாரு. அவங்கள மிஸ் பண்றாரு. கண்டிப்பா சக்சஸ் மீட்ல வந்து டேரக்டர் நிறைய பேசுறாரு.
Okay sir.
Thank you thank you thank you thank you.